ஸ்ரீ குருப்பியோ நமக. வணக்கம். விபும் வேணுநாதம் சாந்தம் துரந்தம் ஸ்வயம் லீலையா கோபவேஷம் தனானாம் ஸ்வாம் பிருந்தாகாந்தம் சாருகாசம் பரபிரம்மலிங்கம் பதே பாண்டுரன். வணக்கம். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்கள் அறிவும் ஆற்றலும் புத்தி கூர்மையும் ஞானமும் காமமும் சந்தோஷமும் உடைய அன்பர் பெருமக்கள். இந்த ராசி பொறுத்தளவில் ஒரு காற்று ராசி. இந்த ராசிக்காரர்கள் பெரும்பாலும் சகல சௌபாக்கியங்களோடு இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தற்பொழுது இப்போ இந்த எபிசோட் பேசிக்கிட்டு இருக்கும்போது கடந்த 2.5 ஆண்டு காலமாக அட்டமச்சனி இப்பொழுது பாக்கிய சனியாக இருந்து சனி வக்கரமாக இருக்கிறனால மீண்டும் கொஞ்சம் சிரமமான காலகட்டம். இது இப்போதைக்கு உள்ள விஷயம். பொதுவாக இந்த மாதிரி விஷயங்கள் நான் சொல்ல போகிறது இன்றைக்கி உபாசன தெய்வம். உங்கள் ராசிக்கு நவக்கிரகங்கள் எப்படி வேணாலும் இருக்கட்டும், அதில் உங்களை காப்பாற்றுவதற்கும் உங்களை கரை சேர்ப்பதற்கும் கஷ்டகாலத்தில் உங்களுக்கு தர்ம பரிபாலனம் பண்ணுவதற்கும் சில தெய்வங்கள் உண்டு. கிரகங்கள் வழியாக மனித வாழ்க்கை, மனிதனே ஒரு கிரகம்தான். நாம் தெய்வங்களை வணங்கினால் கிரகங்களை மிஞ்சிய சக்தி கடவுளுக்கு இருக்கா, அப்ப கடவுளுக்கு பவர் இல்லையா என்றெல்லாம் கஷ்டத்தின் போய் நாம் கேட்போம். ஒருத்தர் இருக்கார் இப்போ மீனராசிக்காரர், எப்படி இருக்கீங்கன்னு கேட்டால் அடிக்க வந்துடுவார். ஏன்னா அவரே கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாக நாய் பொழப்பு, கண்டச்சனி, 7ஆம் இடத்து சனி, அட்டமச்சனி முடிஞ்சு இப்போ 9ஆம் இடத்துல சனி ஆகி இருக்கார். பெரும்பாலும் சனி ஒரு வீட்டை ஒரு இடத்த கடந்து போகும்போது அவ்வளோ சிறப்பு இல்லை, மந்த நிலை ஏற்படும். இருள் கிரகங்களில் ஆட்சி இருந்தால் ஜாதகர் செலுசெலுப்பு இல்லாமல் போயிடுவார். அப்போ கிரகங்களுக்கு கூட சக்தி கடவுளுக்கு இருக்கான்னா நாம் செஞ்ச தீவினைகள் மூலமாக தான் நமக்கு துன்பம் வருது. அப்போ பல பல பிறவிகளிலே செய்திருக்கக்கூடிய கர்ம வினை, அந்த கர்ம வினையினால தான் நமக்கு துன்பம் வருது. அப்போ நிறைய பேர் கேட்பாங்க, அப்போ நான் புண்ணியமே பண்ணலையா, வெறும் பாவம் மாத்திரம்தான் பண்ணனா? அப்புறம் பீத்திக்கிறீங்க, 7 வகை பிறப்பினும் எளிமையது உயர்ந்தது மக்கள் பிறப்பு. மனுஷனாக பிறக்கிறதா இருந்தால் பல புண்ணியம் பண்ணியிருந்தா தான் மனுஷனாகவே பிறக்க முடியும்லாம் வாய்களையே பேசுகிறீங்களே அப்படின்னா, அப்படி இல்லை, நீங்கள் பண்ண பாவத்தின்படி தண்டனையை அனுபவிக்கணும். ஆனால் புண்ணியத்தின்படி அது எங்கே இருக்குன்னு தெரியாது இல்லையா? அதனால் யார் ரூபத்திலேயாவது வந்து கடவுள் இந்த கோயிலுக்கு போயிட்டு வா, இதை செஞ்சுட்டு வான்னா என்ன அர்த்தம்? சில இடங்களுக்கு நாம் போகிறோம். போன உடனேயே அங்கே ஒரு நல்லது நடக்குது, என்னமோ மனசு அமைதியாக இருக்குது, ஒரு சாந்தமாக இருக்குது, நாம் இப்படி பண்ணியிருக்கக்கூடாது, நாம் தான் தப்பு அப்படின்னு தன்னை உணர்தல் என்கிற ஒரு அரிய நிலைக்கு போவது தான் பக்தி அப்படிங்கிறது தான் ஆன்மீகம். இப்போ நான் மாத்திரமே கஷ்டப்படுறேன், மற்றவெல்லாம் நல்லா இருக்கான், பிறந்ததுலேருந்து நான் எந்த துன்பமும் எவனுக்கும் செய்யலை, ஆனால் எனக்கு மட்டும் ஏன் சாமி இப்படி வருது? அட போங்க சாமி, யூடியூப்பில் பேசுகிற ஆளுகள்லாம் வண்டி வண்டியாக அள்ளி விட்றீங்க, உங்களுக்கு வாய் தான் வலிக்குமோ வலிக்காதோ, என்னத்தையா ஒன்று சொல்லிட்டு போகிறீங்க, நாங்களும் காசு செலவு பண்ணி போகிறோம், ஒரு புண்ணாக்கு நடக்க மாட்டேங்குது, என்னத்தையாவது உங்களுக்கும் வேலை இல்லை அப்படின்னு நொந்துக்கிறாங்க. அப்போ எவ்வளவு கொடூர துன்பம் இருக்கும். ஒரு மனிதர் எவ்வளவு விரக்தியில் போயிருப்பார், உண்மைதானே? அப்படி விரக்திக்கு போகிறதுக்கு என்ன காரணம்? சனீஸ்வர பகவான் நம்ம சில இடங்களுக்கு வரும்போது நம்முடைய ஆயுளில் நம்முடைய 8ஆம் இடம் 7ஆம் இடம் இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் வரும் பொழுது நம்மளுடைய வீட்டை சுத்தம் செய்கிறார், நம்முடைய ஆயுளை சுத்தம் செய்கிறார். அப்போ சனி ஒரு வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டான்னா அந்த வீடை நல்லது கெட்டதெல்லாம் பார்த்து பெருக்கி குப்பை கூலங்கள்லாம் கழித்து எடுத்து என்ன பண்ணுவார்? நம்மளைய புடம் போட்ட தங்கமாக மாற்றுவார். அதனால் சனி பகவான் அப்படி தான் எடுத்துக்கணும். அதாவது அவர் ஒரு வாசர்மேன் மாதிரி. அதனால் இப்படிப்பட்ட நிலையில் சனியினால் ஏன் பாதிப்படைகிறோம்? போன பிறவியில் நாம் வந்து நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய நல்ல வாய்ப்பை நம்ம சரியாக பயன்படுத்தலை, புரியுதா? அலட்சியமாக இருந்திருப்போம். அந்த அலட்சியத்தினால சனி பகவான் வந்து நம்ம செஞ்சுருக்கோம். அப்பா அம்மாவை திட்டிருப்போம், அடிச்சிருப்போம், வஞ்சிருப்போம், கூட பிறந்த சகோதர சகோதரிக்கு நல்லது செஞ்சிருக்க மாட்டோம். இல்லை நம்ம கூட வேலை பார்த்தவனுக்கு ஒரு சம்பளத்தோடு நிறுத்தியிருப்போம். அவனுக்கு ஒரு நல்லது கெட்டது செய்யணும்ல. அவங்க அப்பா அம்மா ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கு, புலம்புறேன், இந்தா கணக்கு மீறி இந்த ஒரு 2000 5000 கொண்டு போ, இதை போய் அம்மாவுக்கு மாத்திரை மருந்து வாங்கி கொடுத்துட்டு வா, கல்யாணம் வச்சுருக்கேன், பரிதி வைக்கிறேன், அங்கே கடன் கேட்குறேன், போகிற பத்திரிகை சொல்கிறேன், ஏன்டா ஓ முதலாளி பெரிய ஆள் தானடா, ஆடா அவன் ஒரு கஞ்சாம்பட்டி போய் அவன்கிட்ட போய் நேரம் பேசுறிய அப்படின்னு சொல்லுவான். அது மாதிரி தன் கீழே இருக்கக்கூடியவர்களை நாம் பார்க்க வேண்டும். அவங்களெல்லாம் கஷ்டத்தை பார்த்து அலட்சியமாக நம்ம நல்ல வசதியாக இருந்திருப்போம், ஒரு உதவியும் பண்ணியிருக்க மாட்டோம். அதனால் அந்த அலட்சியம் செய்தது தான் சனி இந்த பிறவியில்.
நாலாம் இடத்துக்கு வந்தால் அர்த்தாஷ்டம சனி, ஏழாம் இடத்துக்கு வந்தால் கண்டச்சனி, அட்டமச்சனின்னு வருது. சரி, இப்படிப்பட்ட நிலையில் இந்த சனி பகவான் பொறுத்தளவில் மிதுன ராசிக்கு எங்கே வேணாலும் இருக்கட்டும், என்ன வேணாலும் பண்ணட்டும், உங்களை காப்பாற்றுறதுக்குன்னு ஒரு ஆள் இருக்கார். அவர் தான் என்ன செய்வார் அப்படின்னா, விழுப்புரம் அருகில் இருக்கக்கூடிய கல்பட்டு என்கிற சேத்திரத்தில் உள்ள சிவனையும் பார்வதியும் அங்குள்ள சேத்திர பாலகர் காலபைரவரையும் வணங்கினால், சனீஸ்வரனுக்கும் விளக்கு போட்டால் தண்டனையிலிருந்து குறையலாம். அடுத்தாப்புல ஒரு கௌரவமான ஒரு தொழில் செய்கிறீங்க, உள்ள உத்தியோகத்துக்கு போகிறீங்க, உத்தியோகத்தில் எவனாவது ஒருத்தன் இடைஞ்சலை கொடுக்குறேன், இடைஞ்சல் பெரிய விஷயம் இருக்குது அப்படின்னா அதை போக்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்னா, மிதுன ராசிக்காரர்கள் திருக்கொள்ளிக்காடு, திருக்கொள்ளிக்காடு ரொம்ப அற்புதமான ஸ்தலம். நான் ஒரு தடவை போனேன். போகும்போது ஒருத்தன் வந்து பைக்காரை வந்து வண்டியில் லேசாக உரசினேன். அவன் கீழே கீழே விழுந்து செத்து போயிடக்கூடாதுன்னு நான் இறைவனை வேண்டிட்டு கடைசியில் பார்த்தா அவனுக்கு ஒரு தண்டை தீர்வையை அழுதுட்டு அதுக்கப்புறம் வண்டியை ஒரு வாட்டர் சர்வீஸ்லாம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் திருக்கொள்ளிக்காடு போய் அங்கே சாமியெல்லாம் கும்பிட்டோம். அவ்வளோ சீக்கிரத்துல எல்லாம் திருக்கொள்ளிக்காடுக்கெல்லாம் போக விடாது. அதனால் உத்தியோகம் தொழிலில் பிரச்சனை இருந்தால் இதெல்லாம் திருக்கொள்ளிக்காடுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நன்மை நடக்கும். சரி, பெரிய அளவில் ஒரு ஃபேக்ட்ரி மாதிரி வச்சுருக்கிறேன், ஒரு 100 பேர் வேலை பார்க்குறான் சாமி, பெரிய இமிசையாக கொட்டி தொலைகிறாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா குச்சனூர் போகணும். மிதுன ராசிக்காரர்கள் குச்சனூர் போய் அங்கே இருக்கிற சனீஸ்வர பகவானுக்கு வணங்கி வழிபட்டீங்கன்னா நன்மை நடக்கும். அட ஏன் சாமி கேட்குறீங்க, என்னுடைய நியாயமான ஆசை கூட நிறைவேற மாட்டேங்குது அப்படின்னுன்னா, போன பிறவியில் ராகு அப்படின்னா என்ன ஆகும், உங்களுடைய ஆசை நிறைவேறலை அப்படின்னா அந்த ராகுவனுடைய உங்கள் விருப்பம் நிறைவேற வேண்டுமானால் உங்கள் ஜாதகத்தில் ராகு திசை நடந்தாலோ, ராகு புத்தி நடந்தாலோ, ராகு அந்தரம் வந்தாலோ அப்போ நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ராகு பகவான் பொறுத்தளவில் தில்லைக்காளியில் இருக்கக்கூடிய அந்த காளியை வணங்கி வழிபட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். அது மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்க்கையில் வெளி உலகத்திலேருந்து கிடைக்க வேண்டிய உதவிகள் கிடைக்கணும்னா பண்ணாரி மாரியம்மனை போய் வணங்கி வழிபட்டால் நன்மை நடக்கும். புரியுதுங்களா? ஏழாம் இடத்துல ராகு இருக்கு எனக்கு அப்படின்னா பண்ணாரி மாரியம்மனை வணங்கினா அந்த தேவதை உங்களுக்கு அனுக்கிரகம் செய்யும். அதே போல் எனக்கு ஒரு கேது திசை நடக்குது, எப்போ பார்த்தாலும் தடங்களும் தடையாகுமா இருக்குது, எப்போ பார்த்தாலும் செத்து தொலை சாகிற மாதிரி ஒரு உணவு கெட்ட கெட்ட எண்ணம் வருது அப்படின்னு ஒரு விரக்தி அடைகிற மனசு, ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது, எனக்கு எதுலேயுமே போக பிடித்தமே இல்லை, ஏதோ வெறுப்பு உணர்வாக இருக்கிறேன் அப்படின்னு யாராவது இருந்தால் மிதுன ராசிக்காரங்க நீங்கள் என்ன பண்ணணும்னா, சிதம்பரத்தில் திருமுறை காட்டிய விநாயகர்னு ஒரு விநாயகர் இருக்கார். சிதம்பரத்துக்கு போனோம், திருமுறை காட்டிய விநாயகர் இருக்கார். அந்த விநாயகரை போய் பிடிச்சி வழிபட்டு வழங்கினால் இந்த கேதுவினால் வரக்கூடிய தோஷம் போகும். அதே போல உங்களுக்கு உங்க கல்யாணம், உங்களுக்கு குழந்தைகள் புறத்தில் வில வகையில் ஒரு பெரிய அளவில் ஒன்றும் முன்னேற்றம் இல்லை, என்ன சாமி செய்கிறது அப்படின்னு நொந்து போனீங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள் சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய கோயிலில் இருக்க தட்சிணாமூர்த்திக்கு பிறந்த கிழமையிலையோ வியாழக்கிழமையிலையோ போய் நல்ல அபிஷேக ஆராதனை பண்ணி மஞ்சள் பட்டு சாத்தி அதனால் முல்லை மலர்களால் அர்ச்சனை பண்ணி மாலையெல்லாம் வாங்கி போட்டு வந்தீங்கன்னா உங்கள் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அப்படி இல்லை குழந்தையே பிறக்க மாட்டேங்குது, இல்லை பிள்ளை சொன்னபடியே கேட்க மாட்டான்னா நீங்கள் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள இருக்கிற தட்சிணாமூர்த்தியை வணங்கினால் நன்மை நடக்கும். புரியுதுங்களா? மிதுன ராசிக்காரங்களுக்கு கல்யாணம் நடக்க மாட்டேங்குது. அட ஏன் சாமி கேட்குறீங்க, பொண்டாட்டி சரியில்லைங்கிறீங்க, அவள் ராட்சசியாக இருக்கா, இல்லைன்னு சொன்னால் கணவன் மனைவிக்குள்ளே சண்டை நச்சு வந்துக்கிட்டே இருக்குன்னா அதுக்குன்னு ஒரு கோயில் இருக்குது. அது என்ன கோயில்? திருக்கோஷ்டியூரில் இருக்கக்கூடிய திருமகள் நாச்சியாருன்னு இருக்காங்க. அந்த கோயிலை போய் வணங்கினீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள இருக்க பிரச்சனை தீரும். அட உங்கள் ஒய்ஃபு பெரிய இம்சையாக இருக்கான்னா திருச்செம்பொன் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது, திருச்செம்பொன். அங்கே செங்கோவில் அப்படின்னு இருக்கு. அங்கே உங்கள் மனைவியோடு போய் விளக்கு போட்டு அர்ச்சனை பண்ணி அபிஷேகம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்லது நடக்கும். அதற்கப்புறம் எங்கள் அப்பா என் கொடுக்க வேண்டிய சொத்தை கொடுக்க மாட்டேங்கிறான், எங்களுக்கு அரசாங்கத்தில் கிடைக்க வேண்டிய விஷயங்கள் கிடைக்கல அப்படின்னு நீங்கள் ஏதாவது பண்ணீங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள் சிதம்பரத்தை தான் பிடிச்சிக்கணும். அங்கே இருக்கக்கூடிய சூரியனை மாத பிறப்பன்றோ பிறந்த கிழமை அன்றோ பிறந்த நட்சத்திரத்தன்றோ நீங்கள் பிறந்த மாதம் சூரியன் எந்த மாதத்தில் பிறந்தீங்களோ அப்பொழுது போய் அங்கே அபிஷேக ஆராதனை பண்ணி சூரிய பகவானை வழிபட நன்மை உண்டாகும். அட என் ராசிக்கு என் மனசு பெரிய மன உளைச்சலாக இருக்குது, எதுவுமே ஏட்டி பூட்டியாக நடக்குது, எனக்கு ரொம்ப இம்சை கொட்டுது சாமி, என்ன ஏதாவது ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்னால் நீங்கள் சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய சிவகாமி அம்மனை வணங்கினா வழிபட நடக்கும். நான் சொல்லியிருக்கிற எல்லாமே தமிழகத்தில் இருக்கக்கூடிய கோயில்களை ஆராய்ச்சி பண்ணி சொல்லியிருக்கிறோம். இதுகெல்லாம் குறித்து வைத்து கொண்டு போயிட்டு வாங்க, நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.